ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வீடியோ மூலமாக உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் வீடியோ, ஒரு புதிய ஆரம்பம். அதனால் ஒரு புதிய ஆரம்பத்துக்குள்ளே, ஒரு புதிய சீசனுக்குள்ளே போன ஒரு மனிதனை குறித்து இன்றைக்கு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். யோசுவா 1வது அதிகாரம் 1-2 வசனங்களை நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனான நூனின் குமாரன் யோசுவாவை நோக்கி, என் தாசனாகிய மோசே மரித்து போனான், இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கள். இங்கே நம்ம பார்க்குறோம், மோசே மரித்து போகிறார். இப்போ தேவன் யோசுவாவிடம் சொல்லுகிறார், நீ எழுந்து இந்த ஜனங்களை நான் அவர்களுக்குன்னு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற தேசத்துக்கு கூட்டிக் கொண்டு போ அப்படின்னு சொல்லுகிறார். இதுவரைக்கும் மோசே தான் அவர்களை அற்புதமாக வழிநடத்தி கொண்டு வருகிறார். யோசுவாவிடம் தேவன் இதுவரைக்கும் நேரடியாக பேசலை, எல்லாமே மோசேட்ட தான் பேசுகிறார். இப்போ ஒரு புதிய ரோல், மோசே மரித்துட்டார், ஆரோன் மரித்துட்டார். இப்போ ஜாஷுவா தான் லீட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ தேவன் அவர்கிட்ட பேசும்போது யோசுவா இதை பார்த்து பயப்படுகிறார். ஏன்? இது ஒரு புதிய பொறுப்பு, புதிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிக்குள்ளே போகிறாரு. எப்போதுமே ப்ரொமோஷன் வருது அப்படின்னா கூடுதல் ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்கும் இல்லையா? நம்மளே ஒரு வேலை பார்க்குறோம், பேங்க்கில் ஒரு வேலை பார்த்துட்ருக்கோம்னு வைங்க, அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் மேனேஜராகவோ இல்லை அசிஸ்டன்ட் மேனேஜர்லேருந்து மேனேஜருக்கோ ப்ரொமோஷன் கிடைக்கிது அப்படின்னா நம்ம இருந்த வேலையில் விட ப்ரெஷர் அங்கே ஜாஸ்தியாக இருக்கும், நம்ம பார்த்த வேலையை விட அங்கே கூடுதல் பொறுப்பு இருக்கும். ஒரு புதிய ஒரு ரோல்குள்ளே நம்ம போகிறோம், ஒரு புதிய சீசன் நமக்கு முன்பாக இருக்குது. அப்போ இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு பாரமாக தான் இருக்கும் இல்லை? புதிய ரோல் இருக்குதுன்னாலே நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, அதிக பாரம் இருக்குது, வெயிட்டேஜ் வந்து இப்போ ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ யோசுவாவுக்கு வெயிட்டேஜ் ஜாஸ்தி. ஏன்னா 30 லட்சம் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போய் அவர்களை கானான் தேசத்தில், கர்த்தர் வாக்கு பண்ணின தேசத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை, மாபெரும் வேலை அவருக்கு முன்பாக இருக்கிறது. இதை பார்த்து யோசுவா அதிர்ச்சி அடைகிறாரு, இன்னும் கேட்டால் பயப்படுறாரு. அதை நம்ம எங்கே வாசிக்கிறோம் அப்படின்னா யோசுவா 1வது அதிகாரம் 6, 7, 9 வசனத்தில் நம்ம பார்க்குறோம். வாசிக்கிறேன். பலம் கொண்டு திடமனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிரு. 9ஆம் வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். எங்கே பயப்பட்டான்னு சொல்லி நம்ம வாசிக்கலையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அவன் பயப்பட்டான்னு வரல, ஆனால் தேவன் அவனை பயப்படாத, கலங்காத, திகையாத, பலம் கொண்டு திடமனதாயிரு, மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிரு அப்படின்னு சொல்லி அவனை தேற்றுகிறார், அவனை ஆறுதல் படுத்துகிறார், அவனை ஊக்கப்படுத்துகிறார்.
இதன் மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா, யோசுவா மிகவும் கலங்கி இருக்கிறார். யோசுவா மிகவும் பயப்பட்டிருக்கிறாரு. எத்தனை முறை வருதுன்னு பாருங்களேன். 6ஆம் வசனம், பலம் கொண்டு திடமனதாயிரு. 7ஆம் வசனம், மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிரு. 9ஆம் வசனம் பாருங்கள், பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. எத்தனை முறை? 5 முறை கிட்டத்தட்ட. அப்போ 5 முறை பயப்படாத, கலங்காத, திகையாத அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா யோசுவா மிகவும் பயந்திருக்கிறார். அதனால தான் தேவன் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாரு, மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிருன்னு. ஏன் பயப்படணும்? பயப்படக்கூடிய ஆளா யோசுவா? யோசுவா நார்மலாக பயப்படக்கூடிய ஆளா? கிடையாது. யாத்திராகமம் 17வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். யோசுவா வந்து சண்டை போடுறாரு. மோசேனுடைய கைகளை ஊரும் ஆரோனும் தாங்கி பிடித்து கொண்டு இருக்கும்போது கீழே யோசுவா வந்து சண்டை போட்டுட்ருக்கிறாரு எதிரிகளோட. அப்போ ஒரு யுத்த வீரன் யோசுவா வந்து ஏதோ நார்மலாக ஒரு விசுவாசி இல்லை, யோசுவா வந்து ஒரு யுத்த வீரன். யுத்த வீரர்கள் பொதுவாகவே பயப்பட மாட்டாங்க. இன்னொன்று, பயப்பட்டாலும் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. யுத்த வீரன் வந்து தன்னையே மாய்த்து கொள்கிறதற்கு கூட தயாராக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்போடு தான் அந்த ஃபீல்டுக்குள்ளேயே வருவாங்க. ஆர்மியில் இருக்கிறவங்க நம்ம பயப்பட்டு நம்ம பார்க்க முடியாது. இன்னும் கேட்டால் அவங்க நெஞ்சில் குண்டை வாங்கி மரித்து போவாங்க. அப்படி தான் மரிக்கணும்னு அவங்க விரும்புவாங்க. அப்போ இப்பேற்பட்ட ஒரு ஆள் தான் இந்த யோசுவா. அப்போ இப்பேற்பட்ட ஒரு ஆள் பயப்படுறான் அப்படின்னா அது உண்மையாகவே ஒரு சவாலான காரியம்தான் அவனுக்கு முன்பாக இருக்கணும் இல்லையா? அது மட்டும் இல்லை, யோசுவா பற்றி நம்ம இது வரைக்கும் நல்ல விதமாக தான் நம்ம வேதத்தில் நம்ம பார்க்குறோம். நீங்கள் யாத்திராகமம் எண்ணாகமம் உபாகமம்லாம் வாசி பார்த்தீங்கன்னா 10 வேவுகாரர் வந்து அவிசுவாசமாக பேசும்போது யோசுவாவும் காலேபும் ரொம்ப விசுவாசமாக பேசுகிறாங்க. யோசுவாவும் காலேபும் இன்னும் கேட்டால் அந்த எதிரிகளை பார்த்து பயப்படலை. யாரை பார்த்து? சும்மா நார்மல் பீப்புள் இல்லை, ஏனாக்கின் குமாரரை பார்த்து, ராட்சதரை பார்த்து, யாரை பார்த்து இவங்க பயப்படலை. இன்னும் கேட்டால் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? இவர்களை நாம் எளிதாய் ஜெயித்து கொள்ளலான்றாங்க. இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, நம்ம ஈஸியாக ஜெயிக்கலாம், கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு, அவர்கள் நமக்கு இரையாவார்கள்ன்றாங்க. யாரை பார்த்து சொல்கிறாரு? பெரிய ராட்சதரை பார்த்து சொல்கிறாரு, அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அப்போ யோசுவா பயப்படக்கூடிய ஆளா? கிடையாது. அது மட்டும் இல்லை, விசுவாசமுள்ள ஒரு ஆள். விசுவாசம் இருந்தால் தான் இப்பேற்பட்ட காரியங்களை பேசவே முடியும். எல்லாரும் துர்ச்செய்தி பரம்ப செய்து கொண்டிருக்கும் போது, மெஜாரிட்டி 10 பேர் வந்து துர்ச்செய்தி பரம்பு செய்யும் போது இவரும் காலேபும் மாத்திரம் மைனாரிட்டி தான். ஆனால் கூட பயப்படாமல் கர்த்தருக்கென்று வைராக்கியமாக நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஆவியை பெற்ற மனுஷர்களாக இருக்கிறாங்க. இப்படி யோசுவா பற்றி பல நல்ல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் முதல் முறையாக யோசுவா பற்றி ஒரு நெகட்டிவான காரியம் இருக்குது அப்படின்னா அது இதுதான். என்னதுன்னா, பயப்படுறாரு. யோசுவா மிகவும் பயப்படுறாரு, கலங்குறாரு, திகைத்து போயிருக்கிறார். காரணம் என்ன? ஏன் பயப்படணும் என்ன கேட்டால், அவர் மனதளவில் உடைந்து போயிருக்கிறார். அதற்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இப்போ முதலாவது காரியம், மோசே மரித்து விட்டார். இது மனதளவில் யோசுவாவை பாதிக்கிறது. Joshua was spiritually down. அதை நம்ம ரெண்டாவது வசனத்தில் நம்ம பார்க்குறோம். என் தாசனாகிய மோசே மரித்து போனான், இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து எழுந்து. யோசுவா உட்காந்துட்டார். 30 நாளாக ஜனங்கள் எல்லாரும் மோசேக்காக துக்கம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம உபாகமம் 34வது அதிகாரம் 8வது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். மோசேக்காக அழுது எல்லாரும் துக்கம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு தலைவன், அவர்களை அற்புதமாக வழிநடத்தி கொண்டு வந்த தலைவன் மரித்து விட்டான். இப்போ யோசுவா அந்த ரோலை எடுக்கிறாரு. இதுவரைக்கும் யோசுவா மோசேக்கு டெப்யூட்டியாக, அசிஸ்டண்ட்டாக இருந்து வருகிறார். அவர் சொல்கிறதான் செஞ்சுட்டு வர்றார். ஆனால் இது மோசே இல்லாமல் இவர் மோசேயினுடைய ஷூஸை ஃபில் பண்ண வேண்டியதாக இருக்குது. மோசே சாதாரண ஆளா? மோசேயினுடைய ஷூஸை நம்மளால் ஃபில் பண்ண முடியுமா அப்படின்னு அவர் யோசிக்கிறார். ஏன் அப்படி யோசிக்கணும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் கிட்டத்தட்ட 430 ஆண்டுகளாக எகிப்தியர்கிட்ட அடிமையாக இருக்கிறாங்க. அப்போ தேவன் அற்புதமாக மோசே என்கிற ஒரு மனுஷனை எழுப்பி அவனை தலைவனாக ஏற்படுத்தி அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அற்புதமாக அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குகிறார். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். 430 ஆண்டுகளாக அடிமைத்தனத்தில் வைத்திருக்கிற ஒரு மன்னன் எப்படி தன்னுடைய ஜனங்களை விடுதலையாக்குவான்? இது வரைக்கும் அவங்க அடிமையாகவே வாழ்ந்து பழகிட்டாங்க. இப்போ தேவன் மோசேயை அனுப்பி அவன் மூலமாக பல அற்புதங்களை செய்கிறார். 10 வாதைகளை அவன் மூலமாக செய்கிறார். அது மட்டும் இல்லை, செங்கடலை ரெண்டாக பிளந்து அவர்களை வழிநடத்தி கொண்டு வருகிறார். நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும்னு விரும்புகிறேன். என்னென்னா, மோசே ஏற்கனவே 40 ஆண்டுகளாக பார்வோனுடைய அரண்மனையில் இருந்தவன். அதை குறித்து வாசிங்க. அப்போஸ்தலர் 7வது அதிகாரம், அப்போஸ்தலர் 7 22வது வசனம். மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். அவனுக்கு எகிப்தினுடைய பெஸ்ட்டை, தி பெஸ்ட்டை அவனுக்கு கொடுக்குறாங்க. அது சாஸ்திரங்களாக இருக்கலாம், ஆயுதங்களை ஹேண்டில் பண்ணுறதா இருக்கலாம், போர் செய்கிற முறைமைகளாக இருக்கலாம், எல்லாவற்றையுமே அவனுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. வாக்கிலும் செய்கையிலும். அப்போ மோசேவே ஒரு யுத்த வீரன் தான். எப்படி அது தெரியும்னா, ஒரு இஸ்ரவேலனும் ஒரு எகிப்தியனும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இவன் நினைக்கிறான், எகிப்தியன் நீ எப்படி எங்கள் ஜனங்களோட சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னிடம் இருந்த அந்த வாளை எடுத்து அந்த எகிப்தியனை கொன்று போடுறான். அப்போ மோசேவே ஒரு மாபெரும் யுத்த வீரன் தான். அடுத்து 40 வருஷம் வந்து ஆடுகளை மேய்த்தனால அவனுடைய வாய் வந்து திக்கு வாயாக மாறிடுச்சு, மந்த நாவாயிருச்சு. ஆனால் முதல் 40 ஆண்டுகள் தி பெஸ்ட்டை அனுபவிக்கிறான் மோசே. இப்போ யோசுவா அப்படியா? கிடையாது. யோசுவா எப்படி? யோசுவா பிறந்ததுலேருந்தே அடிமையாக தான் இருக்கிறான். நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்களேன். யோசுவா வந்து பிறந்ததுலேருந்தே அடிமை தான். அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் அடி, வைக்கோல் எடுக்கிறது, செங்கல் சூளையில் வேலை பார்க்குறது, வேலை ஒழுங்காக நடக்கலைன்னா அடி விழுக்கும். யோசுவா வேற, மோசே வேற. மோசே வந்து சகல சாஸ்திரங்களிலும் கற்று தேர்ந்த ஒரு மனிதன். யோசுவா வந்து எதுவுமே தெரியாது. யோசுவாவுக்கு தெரிந்ததெல்லாம் அடிமைத்தனம் தான். இப்போ இதுலேயே ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அது மட்டும் இல்லை, யோசுவா இதெல்லாம் கூட இருந்து பார்க்குறான். 10 வாதைகளாக இருக்கட்டும், செங்கடலை பிளக்கிறதா இருக்கட்டும், எல்லாவற்றையுமே கூட நின்று பார்க்கிறார். அது மட்டும் இல்லை, தேவன் மோசே மூலமாக பெரிய பெரிய காரியங்களை செய்கிறார். என்னென்னா, ஜனங்கள் எந்த தேவையினாலும் மோசேட்ட தான் போய் நிற்பாங்க. எந்த தேவைனாலும், அது சாப்பாடாக இருக்கலாம், தண்ணியாக இருக்கலாம், ஆலோசனைகளாக இருக்கலாம், யுத்தத்தில் ஜெயிக்கிறதா இருக்கலாம், தன்னுடைய ஜீவன் தப்புறதா இருக்கலாம், அது இறைச்சியாக இருக்கலாம், எல்லாமே தேவன் இந்த மோசே மூலமாக தான் சந்திக்கிறார். எல்லாவற்றுக்குமே ஜனங்கள் மோசேனுடைய கையை தான் எதிர்பார்க்குறாங்க. எந்த பிரச்சனைக்கு பதில்னாலும் மோசேட்ட தான் ஓடுறாங்க. இவங்க இது வரைக்கும் தேவனை நோக்கி பார்த்ததே கிடையாது. தேவன் எதுனாலும் இந்த மோசே மூலமாக தான் சந்திக்கிறார். இதெல்லாம் யோசுவா கூட அசிஸ்டண்ட்டாக இருந்து பார்த்துருக்கிறார். அது மட்டும் இல்லை, தேவனோடு முகமுகமாக பேசுகிறார். மோசே தேவனோடு முகமுகமாக பேசுகிறார். 10 கட்டளைகளை பெற்றுக்கொள்கிறாரு. இப்படி பல காரியங்கள் மோசேவை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போ யோசுவா இதெல்லாம் கூட இருந்து பார்த்துருக்கிறாரு. மோசே அற்புதமான ஒரு தலைவன், இவரை போல் நம்மளால் லீட் பண்ண முடியுமா? இவரை போல் நம்மளால் இந்த ஜனங்களை வழிநடத்தி கூட்டி கொண்டு போக முடியுமா அப்படின்னு யோசிக்கிறார். உண்மையிலே மிகப்பெரிய ஒரு ரோல் தான் இல்லை, மிகப்பெரிய பொறுப்பு. அப்போ யோசுவா மிகவும் பயப்பட்டதுக்கு காரணம் என்னது? மோசே மரித்து விட்டார். மோசே மரித்தது மட்டும் இல்லை, இப்பேற்பட்ட ஒரு மோசே மரித்து விட்டார். தலைவனாகிய மோசே மரித்து விட்டார். இப்போ இந்த தலைவனுடைய பொறுப்புகளையும் பதவியையும் நான் நிரப்ப முடியுமா அப்படின்னு ஒரு விதத்தில் துக்கமாக இருக்கிறான், இன்னொரு விதத்தில் பயப்படுகிறான். இப்போ ரெண்டாவது காரணம், இந்த ஜனங்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த ஜனங்கள் சாதாரண ஜனங்களா? இந்த ஜனங்கள் சொன்னதெல்லாம் அப்படியே கேட்டு நடக்கக்கூடியவங்களா? இல்லை. நம்ம மோசேயை குறித்து வாசிக்கிறோம்.
எண்ணாகமம் 12வது அதிகாரம் 3வது வசனம். மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். மிகுந்த சாந்த குணமுள்ளவன். மோசே எப்படிப்பட்டவன்? மிகுந்த சாந்த குணமுள்ளவன். ஆனால் இந்த மோசேயே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கோவப்பட வைக்கிறாங்க. மிகுந்த சாந்த குணமுள்ளவன், பூமியிலே இவனை போல சாந்த குணமுள்ளவன் இல்லை. ஆனால் அவனையே இந்த ஜனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கோவப்பட வைக்கிறாங்க. அதை நம்ம யாத்திராகமம் 32வது அதிகாரம் 19ஆம் வசனத்தில் நம்ம பார்க்குறோம். அவன் பாளையத்துக்கு சமீபித்து அந்த கன்று குட்டியையும் நடனத்தையும் கண்டபோது மோசே கோபம் மூண்டவனாகி தன் கையிலே இருந்த பலகைகளை மலையின் அடியிலே எறிந்து உடைத்து போட்டு. மோசே கோபம் மூண்டவனாகி, மிகுந்த சாந்த குணமுள்ளவன், ஆனால் அவனையே கோவப்படுத்துகிறாங்க இந்த ஜனங்கள். இந்த ஜனங்கள் எதற்கெடுத்தாலும் மோசேட்டு தான் போகிறாங்க. ஆனால் போகிறது நார்மலாக போகிறதே இல்லை. எதற்கெடுத்தாலும் முறுமுறுத்துட்டே தான் போகிறது. ஏதாவது ஒன்று இல்லை, தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, இறைச்சி வேணும் அப்படின்னா நார்மலாக சொல்ல மாட்டாங்க, முறுமுறுத்துட்டே தான் இருப்பாங்க. இந்த ஜனங்கள் எப்போதுமே முரட்டாட்டம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறாங்க. எதற்கெடுத்தாலும் கல் எடுக்கிறாங்க, மோசேவே கொல்ல பார்க்குறாங்க. எதற்கெடுத்தாலும் கல் தான். இன்னும் கேட்டால் நாங்கள் எகிப்தில் ரொம்ப நல்லா இருந்தோம், அவங்க வெள்ளரிக்காய், கொம்மட்டிக்காய், வெங்காயம், வெள்ளைப்பூடு இதை தான் சாப்பிட்றாங்க. ஆனால் அங்கே நாங்கள் நல்லா இருந்தோம். எது அடிமைத்தனத்தில் அடி வாங்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு சொல்கிறாங்க நல்லா இருந்தோம் அப்படின்னு. ஆனால் மோசே இங்கே அற்புதமாக வழி நடத்தி கூட்டி கொண்டு வந்து மன்னாவை தருகிறாரு, இறைச்சியை கொடுக்குறாரு. செய்த நன்மையை யோசிச்சு பார்க்கல, பாஸ்ட் லைஃப்லேயே வாழ்கிறாங்க. எதற்கெடுத்தாலும் முறுமுறுக்கிறாங்க. நம்ம வாசிக்கிறோம், 15 முறை மோசேயின் இடத்துல முறுமுறுக்கிறாங்களாம். எப்பயுமே ஒரு முரட்டாட்டம் பண்ணுகிறவர்களாக இந்த ஜனங்கள் இருக்கிறாங்க. இதெல்லாம் யோசுவா கூட இருந்து பார்த்துருக்கிறாரு. மோசே கூட இருந்து இந்த ஜனங்கள் பண்ணுகிற காரியங்களெல்லாம் கூட இருந்து பார்த்துருக்கிறாரு. இதுவும் அவர் மைண்டில் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கூடவே இருந்திருக்கிறார் இல்லையா? இந்த ஜனங்கள் மோசேவை என்ன பாடுபடுத்தி இருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த ரோலுக்குள்ளே போகிறோம். இந்த ஜனங்கள் லேசுப்பட்ட ஆள் கிடையாது. மோசேவே வந்து பாருன்னு சொல்லிட்டாங்க. என்ன கேட்டால் ஒரு சிலர் சொல்கிறாங்க, மோசே கோபத்தில் தான் பேச வேண்டிய கண்மலையை பார்த்து 2 முறை அடிக்கிறார். மோசே சாகிறதற்கே ஒரு விதத்தில் இந்த ஜனங்கள் காரணமாக அமைந்து விடுகிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யோசுவா ஏனாக்கின் குமாரர் ராட்சதரை பார்த்தே பயப்படல. 8 எதிரிகள் இருக்காங்க. யாத்திராகமம் 3:8 நம்ம அதை வாசிக்கிறோம். அவர்கள் எல்லாரும் பார்த்து பயப்படல. ஒரு யுத்த வீரனாக இருக்கிறான், கீழே களத்தில் நின்று சண்டை போடுகிறான், அவர்கள் எல்லாரையும் பார்த்து பயப்படல. ஆனால் தன் சொந்த ஜனங்களையே பார்த்து பயப்படுகிறான். ஏன்னா இந்த ஜனங்கள் பொல்லாத ஜனங்கள். யாத்திராகமம் 32வது அதிகாரம் 9வது வசனம். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, இந்த ஜனங்களை பார்த்தேன், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள். ஆகையால் என் கோபம் இவர்கள் மேல் மூளவும் நான் இவர்களை அழித்து போடவும் நீ என்னை விட்டுவிடு, உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். இந்த ஜனங்களை அழித்து போட்டுறேன், உன்னைய ஒரு பெரிய ஜாதியாக்குறேன் அப்படின்னு சொல்லி தேவனே சொல்கிறாரு. இப்போ தேவனை மோசே சாந்தப்படுத்துகிறான். சாந்தப்படுத்திட்டு இவன் கீழே இறங்கி வரும்போது இவன் கோவப்பட்டுறான். இவன் கோவப்பட்டு அந்த கற்பலகைகளை உடைத்து போடுகிறான். அப்படி உடைத்து போட்டுட்டு மோசே வந்து ஆரோன்ட்ட போய் கேட்குறான், ஏன் நீ இதை பண்ண அப்படின்னு சொல்லும் போது ஆரோன் அந்த ஜனங்களை பார்த்து என்ன தெரியுமா சொல்கிறான்? 22வது வசனம். அதற்கு ஆரோன், என் ஆண்டவனுக்கு கோபம் மூளாதிருப்பதாக, இது பொல்லாத ஜனம் என்று நீர் அறிந்திருக்கிறீர். இது எப்படிப்பட்ட ஜனமா? பொல்லாத ஜனமா? அப்போ தேவன் இந்த ஜனங்களை பார்த்து என்ன சொல்கிறாரு? இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள்ன்றாரு. ஆரோன் இந்த ஜனங்களை பார்த்து என்ன சொல்கிறான்? இது பொல்லாத ஜனம்ன்றான். மோசே என்ன தெரியுமா சொல்கிறாரு? இந்த ஜனங்களை பார்த்து கலகக்காரர்ன்றார். இப்படி இந்த ஜனங்களை பற்றி நெகட்டிவாக சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். எல்லாருக்கும் மேலே தேவனே சொல்லிட்டாரு இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் அப்படின்னு. அப்போ தேவனையே ஒரு விதத்தில் கோவப்பட வைக்கிறாங்க, ஒரு விதத்தில் இரிட்டேட் பண்ணுறாங்க. இப்பேற்பட்ட ஜனங்களை வழி நடத்தணும், சாதாரண காரியம் இல்லை. ரெண்டாவது காரணம் என்னது? ரிபலியஸ் பீப்புள், முரட்டாட்டம் பண்ணுகிற ஜனங்கள், இவர்களுக்கு தலைவனாக இருக்க வேண்டும். யோசுவா மோசே கூட இருந்து இதெல்லாம் பார்த்தனால இவர்களை வழி நடத்தணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ளே ஓடி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். முதல்ல என்னது? மோசே மாபெரும் தலைவன், அவர்களுக்கு எல்லா விதத்திலையும் போஷித்து பராமரித்து பாதுகாத்து வந்த தலைவன் மரித்து விட்டார். ஒரு விதத்தில் துக்கமாக இருக்கிறான், இன்னொரு விதத்தில் அவருடைய இடத்தை நிரப்பணும், அது நம்மளால் நிரப்ப முடியுமா அப்படின்னு பயப்படுறான். ரெண்டாவது, இந்த ஜனங்களை பார்த்து பயப்படுகிறான். என்னது? இவர்களை, இந்த பொல்லாத ஜனங்களை, இந்த வணங்கா கழுத்துள்ள ஜனங்களை, இந்த கலகக்காரரை நம்ம கரெக்டாக கூட்டு போய் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் கொண்டு போய் சேர்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம், அப்படிங்கிற ஒரு பயம் அவனுக்குள்ள மிகவும் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா ஒரு யுத்த வீரன் பயப்படணும்னா அதற்கு வேலிடான ரீசன் இருக்கணும் இல்லை, அதற்கு ஒரு தகுந்த காரணங்கள் இருக்கணும். என்ன கேட்டால், யோசுவா ஆவிக்குரிய ரீதியில் ஒரு நல்ல மனுஷன். எப்படி அதை சொல்ல முடியும்னா, யாத்ராகமம்ல வாசிக்கிறோம், மோசே ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரிந்த போது கூட யோசுவா ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். தேவன் யோசுவாட்ட பேசுகிறதே இல்லை, தேவன் மோசேட்ட தான் பேசுகிறார். ஆனால் கூட தேவனை நோக்கி இவன் அமர்ந்திருக்கிறான், அவருக்கு காத்திருக்கிறான், அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறான். அவரை நாடுகிற, அவரை தேடுகிற ஒரு உள்ளம், ஒரு வாஞ்சை இந்த யோசுவாவுக்குள்ளே இருக்குது. அவனை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அவன் ஆவி பெற்ற மனுஷன், விசுவாசம் உள்ள மனுஷன்.
யுத்தத்திற்கு பயப்படாத மனுஷன், எதிரிகளை பார்த்து பயப்படாத மனுஷன். இப்படி யோசுவாவுக்கு கிரெடிட் வந்து நிறையா இருக்குது. ஆனால் இது எல்லாவற்றையும் தாண்டி ஒரு மனுஷன் பயப்படுகிறான் அப்படின்னா அது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கணும். நேற்று ரட்சிக்கப்பட்ட விசுவாசி கிடையாது யோசுவா. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் மோசேவோட பயணிக்கிறார். அப்படி பயணித்து கொண்டு இப்போ ஒரு புதிய ரோலை பார்க்கும்போது, ஒரு புதிய சீசனை பார்க்கும்போது, ஒரு புதிய ஆரம்பத்தை பார்க்கும்போது யோசுவா பயப்படுகிறார். இப்போ தேவன் பயந்த யோசுவாவிடம் வந்து சொல்லுகிறார், நீ பயப்படாத, நீ பயப்படாத. யோசுவா 1:5 பாருங்கள். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு பின்னணியில தான் தேவன் யோசுவாவுக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். என்ன பின்னணி? ஒரு பக்கம் மோசே, இன்னொரு பக்கம் ஜனங்கள், இன்னொரு பக்கம் அவருடைய தலைமைத்துவம். இதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டு இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாதுன்னு உட்கார்ந்துட்டு இருக்கப்ப கர்த்தர் யோசுவாட்ட வந்து சொல்கிறாரு, உன்னால் செய்ய முடியும், உன்னால் நிச்சயமாக செய்ய முடியும், உன் முன்னாடி ஒரு பயம் நிற்க முடியாது. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை சொல்கிறாரு. அவனை ஆறுதல் படுத்துறாரு, நான் உன் கூட இருப்பேன். நீ மோசே மோசேன்னு இருக்கிற, மோசே மரித்துட்டாருன்னு இருக்கிற, நான் சொல்கிறேன், நான் மோசேயோடு இருந்தது போல் உன் கூடயும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்றார். மேற்கொண்டு சொல்கிறாரு. அப்போ தான் சொல்கிறாரு, பலம் கொண்டு திடமனதாயிரு. 7ஆம் வசனத்தில் மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிரு. 9ஆம் வசனத்தில் பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாத, கலங்காத, நான் உன்னை கட்டளையிடுறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம்தான் யோசுவா அதுக்கடுத்த கட்ட வேலையவே ஆரம்பிக்கிறார். நீங்கள் பாருங்கள், 10வது வசனம். அப்பொழுது யோசுவா ஜனங்களின் அதிபதிகளை நோக்கி, நீங்கள் பாளையத்தை உருவ நடந்து போய் ஜனங்களை பார்த்து உங்களுக்கு போஜன பதார்த்தங்களை ஆயத்தம் பண்ணுங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சுதந்திரிக்க கொடுக்கும் தேசத்தை நீங்கள் சுதந்திரித்து கொள்ளும்படிக்கு இன்னும் 3 நாளைக்குள்ளே இந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று சொல்ல சொன்னான். அப்போ இன்னும் வேலையவே ஸ்டார்ட் பண்ணல. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்பாகவே தேவன் இந்த வார்த்தைகளை அனுப்பி யோசுவாவை பலப்படுத்துகிறார். இப்போ யோசுவா பலப்பட்டதுக்கப்புறம் இப்போ வேலையை தொடங்குறான். இப்போ தான் வேலையவே ஸ்டார்ட் பண்ணுறான். 16வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அப்பொழுது அவர்கள் யோசுவாவுக்கு பிரதியுத்தரமாக, நீர் எங்களுக்கு கட்டளையிடுகிறதையெல்லாம் செய்வோம், நீர் எங்களை அனுப்பும் இடமெங்கும் போவோம், நாங்கள் மோசேக்கு செவி கொடுத்தது போல உமக்கும் செவி கொடுப்போம், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் மாத்திரம் மோசேயோடு இருந்தது போல உம்மோடும் இருப்பாராக. நீர் எங்களுக்கு கட்டளையிடும் சகல காரியத்திலும் உம்முடைய சொல்லை கேளாமல் உம்முடைய வாக்குக்கு முரட்டாட்டம் பண்ணுகிற எவனும் கொலை செய்யப்பட கடவன், பலம் கொண்டு திடமனதாய் மாத்திரம் இரும் என்றார்கள். இப்போ ஜனங்கள் யோசுவா பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்போம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதன்படி நாங்கள் செய்வோம், மோசேக்கு கீழ்ப்படிந்தது போல் உமக்கும் கீழ்ப்படிவோம், உம்முடைய வாக்குக்கு செவி கொடுப்போம், நீங்கள் மட்டும் பயப்படாதீங்க, நீங்கள் மட்டும் கலங்கிடாதீங்க, நீங்கள் மட்டும் பலம் கொண்டு திடமனதாய் இருங்க அப்படின்றாங்க. வேத வல்லுநர்கள் சொல்கிறாங்க, எது ஒரு அதிகாரத்திலேயோ ஒரு வசனத்திலேயோ அதிக முறை இடம்பெறுகிறதோ அங்கே தேவன் சொல்ல வருகிற, ஆவியானவர் சொல்ல வருகிற கருத்தே அங்கே அதுதான். அப்போ தேவன் அதை வலியுறுத்த விரும்புகிறனால தான் அதை பலமுறை அங்கே எழுதி வைத்திருக்கிறார். 4 முறை நம்ம வாசித்தோம், யோசுவாவுக்கு பலம் கொண்டு திடமனதாயிரு அப்படிங்கிற வார்த்தை வருது. 3 முறை தேவன் சொல்கிறாரு பலம் கொண்டு திடமனதாயிருன்னு. அப்புறம் ஜனங்கள் சொல்கிறாங்க, நீர் பலம் கொண்டு திடமனதாய் மாத்திரம் இரும் அப்படின்னு. இது யோசுவாவுக்கு மட்டும் சொல்லலை, இது உங்களுக்கும் எனக்கும் ஆவியானவர் சொல்லுகிறார். இதை நம்ம எப்படி இன்னைக்கு இதை எடுத்து பயன்படுத்தலாம் அப்படின்னா, பவுல் இதை எடுத்து தனக்காக பயன்படுத்துகிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே, ஆதலால் நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமேன்றார். அப்போ பவுல் எடுத்து தனக்காக சொல்கிறாரு. இப்போ நீங்களும் நானும் இந்த வசனத்தை எடுத்து நமக்காக சொல்லலாம். என்ன சொல்லலாம்? ஒவ்வொரு நாள் காலையில் எந்திரிக்கிறப்ப, ஒவ்வொரு புதிய சவால்களை சந்திக்கிறப்ப, ஒரு புதிய ரோல்குள்ளே போகிறப்ப, பயப்படும் காரியம் வரப்ப, முதலாவது நமக்கு ஞாபகம் வர வேண்டியது என்னென்னா, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். புதிய சவால்களாக கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் எனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. எதிரிகளை சந்திக்கும் போது அதை சொல்லலாம். அநேக நேரங்களில் சில சோதனைகள் நம்ம விழுகிறோமா, இதை சொல்லலாம், கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் எதுவும் என்னை ஜெயிக்க முடியாது, நான் எல்லாத்தையும் ஜெயிப்பேன், எதுவும் என்னை மேற்கொள்ள முடியாது, நான் எல்லாவற்றையும் மேற்கொள்வேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? அப்போ இந்த வசனத்தை எடுத்து ஒவ்வொருவரும் நம்ம சொந்தமாக்கி கொள்வோம். அது யோசுவாவுக்கு மட்டும் சொல்லலை, உங்களுக்கும் எனக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம திகைத்து உட்கார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். புதிய புதிய சீசனுக்குள்ளே போகும்போது இதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு நம்ம போவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.